இசையமைப்பாளர் ஜி.வி.பிரகாஷ் அவருடைய மனைவி பாடகி சைந்தவி ரெண்டு பேரும் தங்களுடைய திருமண உறவை முறிச்சுக்கிறதா அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய போறாங்க அப்படின்னு சில தகவல்கள்லாம் வெளிவந்துக்கிட்டே இருந்துச்சு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில ஜிவி பிரகாஷும் சைந்தவி ரெண்டு பேருமே தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அதுல அவங்க போட்டிருக்க போஸ்ட்ல முக்கியமா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் மட்டும்தான், ரெண்டு பேருமே அவங்களோட பேரை மட்டும்தான் மாத்தி போட்டிருக்காங்க. ஜி.வி.பிரகாஷ் சைந்தவி அப்படிங்கிற ரெண்டு பேரை மட்டுமே தான் மாத்திருக்கு. மற்றபடி டிட்டோவா ரெண்டு பேரும் ஒரே லெட்டரை தான் அவங்க வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 11 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து ஒன்றா வாழ்ந்திருந்தோம், இப்போது மன நிம்மதிக்காக ரெண்டு பேரும் பிரிகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பதிவிட்டிருக்கிறாங்க. அதே போல் நண்பர்கள், உறவினர்கள், ஊடகங்களில் இருக்கவங்க எல்லாரும் தங்களுடைய பிரைவேசிக்கு மதிப்பளித்து இருக்குமாறு அவங்க வந்து அன்போடு கேட்டிருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே அவங்கள பற்றின ஒரு தகவல்லாம் பரவிட்டு இருந்த நேரத்தில் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ரெண்டு பேருமே சமரசமாக நாங்கள் வந்து பிரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் இன்ஸ்டாகிராம் பதிவில் போட்டிருக்கிறாங்க.